இந்தியாவில் நடைமுறையில் இருக்கும் இந்திய தண்டனை சட்டம் உள்பட மூன்று சட்டங்களின் பெயர்களை மாற்றம் செய்வது மற்றும் சட்டப்பிரிவுகளில் திருத்தம் செய்யும் மசோதாவை மீண்டும் amitsha நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். இந்தியாவில் மொத்தம் மூன்று வகையான சட்டங்கள் பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சியச் சட்டம் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில்தான் குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த சட்டங்கள் வகுக்கப்பட்டு நடைமுறையில் இருந்து வருகின்றன. மேலும் அவ்வப்போது நாடாளுமன்றத்தில் மசோதாக்கள் கொண்டு வந்து குறிப்பிட்ட சட்டப்பிரிவுகளில் திருத்தங்கள் செய்யப்பட்டு வந்தன.
இந்நிலையில் தான் இந்த மூன்று சட்டங்களின் பெயர்களையும் மாற்ற மத்திய அரசு முடிவு செய்தது. அதன்படி இந்திய தண்டனை சட்டம் என்பதை பாரதிய நியாய சன்ஹிதா எனவும், குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு பதில் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, இந்திய சாட்சிய சட்டத்திற்கு பதில் பாரதிய சாக்சியா என பெயர் மாற்றம் செய்வது மற்றும் குறிப்பிட்ட சட்டப்பிரிவுகளுக்கு கிடைக்கும் தண்டனைகளில் மாற்றம் செய்து புதிய மூன்று மசோதாக்களை மத்திய உள்துறை அமைச்சர் amitsha கடந்த ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார்.
அதன் பிறகு அந்த மசோதாக்களில் மாற்றங்கள் செய்ய முடிவு செய்து, அந்த மசோதாக்கள் உள்துறை விவகாரங்களுக்கான நாடாளுமன்ற நிலைக்குழுவின் மறு ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த குழு மறு ஆய்வு செய்து பல பரிந்துரைகளை வழங்கியதன் அடிப்படையில் மூன்று சட்ட திருத்த மசோதாக்களும் புதிதாக தாக்கல் செய்யப்பட்டு பழைய மசோதாக்கள் திரும்பப் பெறப்பட்டுள்ளன. புதிய மூன்று சட்ட திருத்த மசோதாக்களும் இந்தியாவில் நடைமுறைக்கு வரும்போது கைது நடவடிக்கை, தண்டனை காலம், விசாரணை நடத்தும் முறை உள்பட பலவற்றில் பெரிய அளவில் மாற்றங்கள் வரும் என கூறப்படுகிறது. அதாவது முந்தைய சட்டங்களுக்கும் தற்போது நடைமுறைக்கு வர உள்ள சட்டங்களுக்கும் அதிக வித்தியாசம் இருக்கலாம் என கூறப்படுகிறது. இதற்கிடையே மாற்றங்கள் செய்யப்பட்ட மூன்று சட்ட மசோதாக்களும் நேற்று நாடாளுமன்றத்தில் மீண்டும் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha முன்னிலையில் தாக்கல் செய்தனர். இதன் மீதான விவாதம் வரும் அவைகளில் நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. இதில் முக்கியமாக இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் வகையில் கள்ளநோட்டுகளை புழக்கத்தில் விடுவது, உயிரிழப்புகளை ஏற்படுத்துதல் உள்ளிட்டவற்றை செய்தால் பயங்கரவாத செயல் எனக்கருதி நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த பிரிவில் கைது செய்யப்படுவோருக்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உடந்தையாக இருப்பவர்களுக்கும் சிறை தண்டனை கிடைக்க இந்த பிரிவு வழிவகுக்கிறது. இதுதவிர திருத்தப்பட்ட மசோதாவில் பெண்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவது என்பதும் கொடுமைப்படுத்துவதன் கீழ் வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பிரிவு 85 படி இந்த நடவடிக்கையில் ஈடுபடும் கணவன் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு 3 ஆண்டு வரை சிறை தண்டனை அளிக்கப்பட வாய்ப்புள்ளது என கடந்த ஆகஸ்டில் தாக்கல் செய்யப்பட்ட மசோதாவில் கூறப்பட்டு இருந்தது. ஆனால் அதில் பெண்களுக்கு எதிரான கொடுமை என்ன என்பது பற்றிய விளக்கம் இல்லாமல் இருந்தது. தற்போது அதற்கான விளக்கம் என்பது சேர்க்கப்பட்டுள்ளது. இதுதவிர திருத்தப்பட்ட பிரிவு 86 என்பது பெண்களுக்கு எதிரான கொடுமை என்பது அவர்களை தற்கொலைக்கு தூண்டுவது, கொடூர காயத்தை ஏற்படுத்துதல், உடல் மற்றும் மன உளைச்சலை கொடுப்பது என விவரிக்கிறது.
மேலும் விபச்சாரம் மற்றும் ஓரினச் சேர்க்கை ஆகியவற்றை குற்றமாக்க பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் என்பது இந்த பரிந்துரைக்கு எதிரானதாக உள்ளது. இதனால் இதனை சட்டமாக்கினால் எதிர்ப்புகள் கிளம்பும் என்பதால் மத்திய அரசு அதனை இந்த சட்ட திருத்த மசோதாக்களில் சேர்க்காமல் கைவிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் பெண்களுக்கெதிரான குற்றங்கள் அதிகம் நிகழும் மாநிலமாக உத்திரபிரதேசம் திகழ்கிறது. சமீபத்தில் கற்பழிப்பு குற்ற வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்த நபர் கற்பழிப்பு செய்யப்பட்ட பெண்ணை கொடூரமாக கொன்ற சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில், உத்திரப்பிரதேசத்தில் பெண்களுக்கெதிரான குற்றத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு தண்டனை கிடைப்பதில் பெரும் ஏமாற்றம் கிடைப்பது சாதாரண நிகழ்வாக உள்ள நிலையில் amitshaவின் இந்த சட்ட மசோதாக்கள் யாருக்கு பயன்படும் என்கிற கேள்வி எழுந்துள்ளது.